சென்னை கிண்டி கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனையில் புற்றுநோய் பிரிவு மருத்துவராக பணியாற்றி வருபவர் பாலாஜி. இவரை விக்னேஷ் என்பவர் தாக்கியுள்ளார். இவரது தாயாருக்கு புற்றுநோய் காரணமாக ஹீமோ சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்துள்ளது. ஆனால் ஹீமோ சிகிச்சை அளவுக்கு அதிகமாக அளித்ததால் தாயார் பாதிக்கப்பட்டுள்ளார் என்று கூறி தாக்குதலுக்கு திட்டமிட்டுள்ளார். இதற்காக வீட்டிலிருந்து காய்கறி வெட்டும் கத்தியை எடுத்து வந்திருக்கிறார். சரமாரியாக கத்தியால் குத்தியுள்ளார். இதில் கழுத்து, முதுகு, நெற்றி, காதின் பின்புறம் உள்ளிட்ட பகுதிகளில் மருத்துவருக்கு காயம் ஏற்பட்டு ரத்தம் வெளியேறியது. மருத்துவருக்கு உடனடியாக அறுவை சிகிச்சை செய்யப்பட்ட நிலையில் தற்போது தீவிர கண்காணிப்பில் இருக்கிறார். தலைநகர் சென்னையில் பரபரப்பு மிகுந்த முக்கியமான மருத்துவமனையில் நடந்த இந்த சம்பவம் தமிழகத்தை உலுக்கியுள்ளது. கத்தியால் குத்திவிட்டு தப்பியோட முயன்ற நபரை காவல்துறையினர் மடக்கி பிடித்து அதிரடியாக கைது செய்தனர். மருத்துவர் கத்தியால் குத்தப்பட்ட சம்பவத்தை கண்டித்து மருத்துவர்கள் அதிரடியாக போராட்டத்தில் குதித்துள்ளனர். கிண்டி மருத்துவமனை வளாகத்தில் அமர்ந்து மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் கார் முன்பு அமர்ந்து போராட்டம் நடத்தினர். அவர்களுடன் காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்திய போதும் போராட்டத்தை கைவிட மறுத்து தர்ணாவில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்நிலையில் கத்தியால் குத்தப்பட்ட மருத்துவர் பாலாஜியை அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் ஜெயக்குமார், விஜயபாஸ்கர் உள்ளிட்டோர் நேரில் சந்தித்து நலம் விசாரித்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ஜெயக்குமார், சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுள்ள நிலைமை தினம்தோறும் காணப்படுகிறது. இவற்றை ஊடகங்களின் வாயிலாக பார்க்க முடிகிறது. இந்நிலையில் உயிரை காக்கின்ற மகத்தான பணியை செய்யும் மருத்துவர்களின் உயிருக்கே பாதுகாப்பு இல்லை. கிண்டி அரசு மருத்துவமனையில் பணியாற்றி வரும் மருத்துவர் பாலாஜி கத்தி குத்துக்கு ஆளாகி அதே மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இது தமிழக மக்களுக்கு மிகவும் அதிர்ச்சியூட்டும் விஷயமாக அமைந்துள்ளது. ஆயுதத்துடன் மருத்துவமனைக்கு வரும் நபரை ஏன் பரிசோதிக்கவில்லை? நேரடியாக மருத்துவரின் அறைக்கு சென்று சரமாரியாக தாக்கியுள்ளார். மருத்துவ கவுன்சில் பல்வேறு விதிமுறைகளை வகுத்திருக்கிறது. ஆனால் ஸ்டாலின் அரசு உரிய நடவடிக்கைகளை எடுக்கவில்லை. இதன் விளைவுதான் மருத்துவர் பாலாஜி தாக்கப்பட்டுள்ளார். மக்கள் பொதுவாக இரண்டு வசதிகளை தான் எதிர்பார்ப்பர். ஒன்று அடிப்படை கட்டமைப்பு வசதிகள், இன்னொன்று சட்டம் ஒழுங்கு. இதை இரண்டையுமே திமுக அரசு அளிக்கவில்லை. Total failure. மருத்துவமனைக்கு கலைஞர் பெயரை வைத்தால் மட்டும் போதாது. இவ்வாறு பெயர் வைப்பது மட்டும்தான் ஸ்டாலினின் வேலை. கருணாநிதி பெயர் வைப்பது, சிலை வைப்பது, மாலை போடுவது. ஆனால் சட்டத்தின்படி பாதுகாப்பு வழங்கப்படுகிறதா என்றால் இல்லை. இதனை அதிமுக ஒருபோதும் ஏற்காது. மருத்துவர்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும். திமுக ஆட்சியில் மருத்துவர்களுக்கு கூட பாதுகாப்பு இல்லாத சூழல் நிலவுகிறது. இது மிகவும் கண்டிக்கத்தக்கது என்று குற்றம் சாட்டினார். இதுபோன்ற சம்பவங்கள் நடக்காத வகையில் அரசு உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும். பாதிக்கப்பட்ட மருத்துவர் விரைவில் குணமடைந்து மீண்டும் பணிக்கு திரும்ப வேண்டும் என கேட்டுக்கொண்டார். பின்னர் பேசிய முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர், மருத்துவர் மீதான தாக்குதல் என்பது திட்டமிட்ட செயல், இது எதேச்சையாக நடந்தது கிடையாது என்று தெரிவித்தார். இந்நிலையில் செய்தியாளர்கள் சந்திப்பில் வானதி சீனிவாசன் கூறுகையில், சென்னை கிண்டி அரசு மருத்துவமனையில் பணியில் இருந்த அரசு மருத்துவர் கத்தியால் தாக்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சிகரமான செய்தியாக உள்ளது.
தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுக் கொண்டிருக்கிறது என்பதற்கும் இது சமீபத்திய உதாரணம். அரசு மருத்துவர்கள், அரசு ஊழியர்கள் உள்ளிட்ட மக்கள் பணியில் இருப்பவர்களின் பணி சுமையை அரசு புரிந்து கொள்ள வேண்டும். அரசு மருத்துவமனைகளை தரம் உயர்த்துவது, அரசு ஊழியர்களுக்கு பாதுகாப்பு வழங்குவது ஆகியவை மிகவும் முக்கியமானவை. அரசு மருத்துவர் தாக்கப்பட்ட சம்பவத்தை கடுமையாக கண்டிக்கிறேன். இது அரசாங்கத்தின் தோல்வி. நிறைய அரசு மருத்துவமனைகள் உள்கட்டமைப்பு வசதிகள் இல்லாமல் செயல்பட்டு வருகிறது. அரசு மருத்துவமனைக்கு செல்ல மக்கள் பயப்படும் சூழல் உள்ளது என தெரிவித்தார். இந்த நிலையில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வெளியிட்ட அறிக்கையில், சென்னை கிண்டியில் உள்ள கலைஞர் நூற்றாண்டு அரசு மருத்துவமனையில் புற்றுநோய் துறை மருத்துவர் பாலாஜி மீது கத்தியால் குத்தி கொலைவெறி தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது பெரும் அதிர்ச்சியையும் மிகுந்த மனவேதனையும் அளிக்கிறது என்று குறிப்பிட்டுள்ளார். திமுக ஆட்சியில் மக்களின் உயிர் காக்கும் மருத்துவர்களின் உயிருக்கே பாதுகாப்பு இல்லாத சூழல் நிலவுவது வன்மையான கண்டனத்திற்குரியது என்ற சீமான், தலைநகரில் பட்டப்பகலில் அரசு மருத்துவமனை வளாகத்திலேயே புகுந்து மருத்துவர் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது சட்டம் ஒழுங்கு எந்த அளவிற்கு சீரழிந்துள்ளது என்பதையே காட்டுகிறது என்றும் குற்றம் சாட்டினார். மருத்துவமனைக்கு கலைஞர் பெயரை சூட்டியதில் காட்டிய அக்கறையில் அணுவளவாவது அரசு மருத்துவர்களை காப்பதில் திமுக அரசு காட்டாதது ஏன் என்றும் கேள்வி எழுப்பினார். மேலும் திமுக அரசின் பொறுப்பற்ற அலட்சியமே அரசு மருத்துவர் பாலாஜி மீதான கொலைவெறி தாக்குதலுக்கு காரணம். ஆகவே திமுக அரசு இனியாவது மெத்தனமாக இல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் உள்ள அரசு மருத்துவர்கள் மற்றும் மருத்துவமனைகளின் பாதுகாப்பினை உறுதி செய்ய உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் சீமான் வலியுறுத்தினார். இந்த நிலையில் தமிழக வெற்றிக் கழகம் தலைவர் விஜய் தனது எக்ஸ் பக்கத்தில் தமிழ்நாட்டில் பட்டப்பகலில் அரங்கேறும் குற்ற செயல்கள் சட்டம் ஒழுங்கின் சீர்கேட்டை காட்டுகிறது என்று தவெக செயற்குழு கூட்டத்தில் தீர்மானம் வாயிலாக கண்டனம் தெரிவித்திருந்தோம். அரசு ஊழியர்கள், வியாபாரிகள், பொதுமக்கள் என யாருக்கும் பாதுகாப்பு இல்லாத ஆட்சியாக இந்த ஆட்சி உள்ளது என்பது நாள்தோறும் நடைபெறும் குற்ற செயல்களால் நிரூபணமாகிறது என்று கண்டனம் தெரிவித்துள்ளார். சென்னை கிண்டியில் உள்ள உயர் அரசு சிறப்பு மருத்துவமனையில் புற்றுநோய் மருத்துவர் பாலாஜி அவர்கள் இன்று கத்தியால் குத்தப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது என்று குறிப்பிட்ட விஜய், உயிர்காக்கும் சிகிச்சை அளிக்கும் இது போன்ற அரசு உயர் சிறப்பு மருத்துவமனையில் அரசு மருத்துவரின் உயிருக்கே பாதுகாப்பு இல்லாத நிலை ஏற்பட்டு இருப்பதற்கு தமிழக அரசின் மெத்தன போக்கே காரணம் என்றும் குற்றம் சாட்டினார். தொடர்ந்து கத்தி குத்தில் படுகாயமடைந்த மருத்துவர் பாலாஜி விரைவில் நலம் பெற பிரார்த்திக்கிறேன். காலம் நேரம் பார்க்காமல் கடுமையாக உழைக்கும் மருத்துவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் சட்டப்பூர்வமான அனைத்து நடவடிக்கைகளையும் தமிழக அரசு முன்னெடுக்க வேண்டும். தமிழகத்தில் நாள்தோறும் நடக்கும் பல்வேறு குற்ற நிகழ்வுகள் பொதுமக்களிடையே அச்சத்தை உருவாக்கியுள்ளன. சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய ஆட்சியாளர்கள் இனியாவது விழித்துக் கொண்டு மக்களை பாதுகாக்கும் அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள வேண்டும் என்றும் விஜய் வலியுறுத்தியுள்ளார். இந்த நிலையில் இந்த சம்பவத்திற்கு பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அரசு மருத்துவமனையில் பட்டப்பகலில் நடந்துள்ள இந்த கொலைவெறி தாக்குதல் கண்டிக்கத்தக்கது. உலகில் உழவர்களுக்கு அடுத்தபடியாக உயிர் காக்கும் கடவுள்களாக மதிக்கப்பட வேண்டியவர்கள் மருத்துவர்கள். அவர்கள் மருத்துவம் அளிப்பதில் எந்த பாகுபாடும் காட்டுவதில்லை. அவ்வாறு இருக்கும்போது அப்பாவி மருத்துவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்படுவதை அரசும் காவல்துறையும் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க கூடாது. அரசு மருத்துவமனைகளின் மருத்துவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்படுவது அண்மை காலமாக அதிகரித்து வருகிறது. தமிழ்நாட்டில் அப்பாவி பொதுமக்களில் தொடங்கி மருத்துவர்கள் வரை யாருடைய உயிருக்கும் பாதுகாப்பு இல்லை என்பதை தான் இந்த நிகழ்வு காட்டுகிறது. இத்தகைய கொடுமைகள் ஒருபுறம் நடக்கும் நிலையில் தமிழ்நாட்டு மக்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெருமிதம் தெரிவித்து வருவது கொடூரமான நகைச்சுவையாகும். கிண்டி மருத்துவமனையில் மருத்துவர் பாலாஜியை தாக்கியவர்கள் மீது காவல்துறை கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அரசு மருத்துவமனைகளில் பணியாற்றும் மருத்துவர்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்கப்படுவதை தமிழக அரசும் காவல்துறையும் உறுதி செய்ய வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார்.